ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது செட்டிநாடு சிக்கன் கிரேவி. அது இன்றைக்கி எப்படி டேஸ்ட்டு வேற லெவலாக சமைக்க போகிறோம் தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு, அதாவது ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்ம சிக்கன் ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தாச்சு. அது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பாருங்கள், நல்லா உரித்து நசிக்காச்சு. அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மல்லித்தூள், அப்புறம் மல்லித்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா, அப்புறம் பார்த்திங்கன்னா கறி மசாலா பொடி. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தயிர் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலைங்க. இது வந்து ரொம்ப முடிக்கு ஹெல்த்து கூட, அது இல்லாமல் இதில் இரும்பு சத்து ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி அந்த சின்ன வெங்காயம் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ வாங்க, நம்ம வடைச்சட்டி மேலே வச்சாச்சு. நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லா வடைச்சட்டி கொஞ்சம் நேரம் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய். இது என்னடா இந்த எண்ணெய் இப்படி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து ரேஷன் கடை எண்ணெய். எண்ணெய் வந்து நமக்கு கிட்டத்தட்ட இரண்டு ஸ்பூன் விட்டால் போதும். ஏன்னா கறியிலே நிறையா எண்ணெய் இருக்கும். அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் விட்டால் போதும். இன்றைக்கி நல்லா ஒரு வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வேலை லெவலாக இருக்கு நினைக்கிறேன் மக்களை. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு நினைக்கிறேன். அப்படியே ஆனியன் கொட்டிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா இப்போ நல்லா வணங்கட்டும். ஏன்னா அது நல்லா வணங்கினா தான் அது டேஸ்ட் வந்து எண்ணெயில் நல்லா ஊறணும். அது இது சின்ன வெங்காயம் அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். அதே பார்த்திங்கன்னா நமக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது இதுக்கு ரொம்ப உடம்பு ஹெல்த்தி இது இந்த கருவேப்பிலை. நிறைய பேர் வந்து எல்லாம் சாப்பாடுலேயே குழம்புல வந்தால் ஒதுக்கி வச்சுருவாங்க. மறக்காமல் சாப்பிடுங்க. ஏன்னா இதில் முடிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் முடி இல்லாமலாம் போய் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வேஸ்ட்டு. இங்கே பாருங்க, நல்லா பொரியுது பாருங்க. நல்லா பச்சை அது கருவேப்பிலை வரைக்கும் நல்லா பொரியுது மக்களே. இது மாதிரி நல்லா வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த இது பச்சை வாசனை அப்போ தான் போகும். அது கத்தி எந்த பக்கம் இருக்குதுன்னே தெரியல, இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நமக்கு தேவையான அளவுக்கு அப்படின்னு ஆட் பண்ணால் போதும். பாருங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கணும். இல்லைன்னா நீங்கள் அப்படியே நம்ம கறி கொட்டி நம்ம வணக்கிட்டோம்னா அது என்னதான் அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. நம்ம நல்லா ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கணும் பாருங்கள். இது கூட லைட்டாக கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா பயங்கரமாக கிடைக்கும். இந்த மாதிரி தக்காளி நமக்கு சீவி சீவி விட்டோம்னா போதும். ஒரு தக்காளி இருந்தால் போதும் நமக்கு.
சும்மா வாசனை சும்மா கம கம கமக்குது. இந்த ரெண்டு இது கிட்டத்தட்ட மூணு பொருள் தான் ஆட் பண்ணோம். அந்த அளவுக்கு வாசனை செம்மையாக இது மணக்குது பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், கரெக்டாக ஒரு தக்காளி நம்ம ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். சட்டி வேறு காய் வடை சட்டி வேறு. ஏன்னா சட்டி பிடிக்கணும், ஏன்னா சூடாக இருக்கும். அது ஒரு துணி நமக்கு தேவை கண்டிப்பாக மக்களை, இல்லைன்னா கை இப்படி ஸ்லிப் ஆகும். பாருங்க, நல்லா இந்த மாதிரி இந்த பச்சை வாசனை போகிறது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகணும். அந்தளவுக்கு நம்ம நல்லா வணக்கிக்கலாம். இன்றைக்கி செட்டிநாடு சிக்கன் கிரேவி சும்மா வேற லெவலாக சமைக்கிறோம், செம்மையாக சாப்பிட்றோம். இந்த பச்சை வாசனைலாம் போச்சு நினைக்கிறேன். இது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கறி கொட்டி நல்லா நமக்கு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் கொட்டியாச்சு. அது வரும் பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் தேவையான அளவுக்கு நம்ம தயிர், அது பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, அப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் நம்ம லைட்டாக ஆட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், சடனாக வந்து கேமரா வந்து ஒர்க் ஆகலை, திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா பாருங்கள், நல்லா ஆட் பண்ணியாச்சு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா அந்த மசாலா ஆட் ஆகிருக்கு, செம்மையாக இருக்குது. அந்த வாசனை பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் சாப்பாட்டுக்கெலாம் வேற லெவலாக இருக்கும். நம்ம சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, பரோட்டாவுக்கு இன்னும் நிறையா சொல்கிற பரோட்டாவுக்கு, அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி அந்த மாதிரிலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்டா டேஸ்ட் அந்தளவுக்கு வேற லெவலாக இருக்கும். லைட்டாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா அப்போ தான் அந்த கறி நல்லா வேகும். பா டேஸ்ட் வேற லெவலாக இருக்குது மக்களே. அதாவது இது போடும் போது என்னென்ன தேவையான அளவுக்கு நான் போடணும் போடும் போது வந்து கேமரா வந்து ஆஃப் ஆயிடுச்சு. அது சரியாக என்னால் வந்து இது பண்ண முடியல, கொஞ்சம் இதாயிடுச்சு, கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. என்ன பண்ணுறது, திடீர்னு நானே ஒரே ஆளை பார்க்கணுன்னா கொஞ்சம் எல்லா வேலையும் கஷ்டம்தான். அதாவது நம்ம என்னென்ன போட்டேன்ட்டு ஒரே முறை உங்களுக்கு காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், சிக்கன் மசாலா நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த போட்டு போட்டால் போதும். அதாவது மக்களை எங்கே பாருங்கள், சுட சுட chicken gravy, Chettinad chicken gravy ready ஆகிட்டு இருக்கு. அங்கே பாருங்கள், அடுப்பில் பார்க்கும்போது கொதிச்சிட்டு இருக்கு. இந்த கறியை பார்க்கும்போது பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னே ஏற்கனவே சொல்ல சொன்னதான் இருந்தாலே உங்களுக்கு ஒரு டைம் சொல்லிடுறேன் இதுக்கு என்னென்ன ஆட் பண்ண அப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு. சிக்கன் மல்லித்தூள், சிக்கன் மசாலா மல்லித்தூள், தேவையான நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கறி மசாலா பொடி, அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தயிர், அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு தக்காளி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்தால் போதும்.
தேவையான அளவுக்கு எடுத்து போட்டு நம்ம நல்லா ஆட் பண்ணி நல்லா வணக்கினா போதும். சும்மா சுட சுட செட்டிநாடு சிக்கன் கிரேவி வேற லெவலாக இருக்கும். பார்க்கும்போது தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு கறி நல்லா அந்த மசாலாவோட ஆட் ஆகிருக்கு. பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குது. இப்போ எல்லாம் நம்ம போட்டு பார்த்தாச்சு, நல்லா கொதிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதில் என்னென்ன கம்மியாக இருக்குது, எல்லாம் டேஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். வேற லெவலாக இருக்குது. அதாவது பயங்கரமாக இருக்குது மக்களே. இது நான் தான் சமைச்சேனா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. அதனால் மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏன் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்னா, தண்ணி கொஞ்சம் இன்னும் கிரேவி நமக்கு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா சப்பாத்திக்கு இல்லை சாப்பாட்டுக்கு இல்லை ரொட்டிக்கு அந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். ஒரு கறி எடுத்து சாப்பிட்டு வைப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வாவ், பார்க்கும்போது வேற லெவலாக இருக்கு. பாருங்க
जैसे।
மக்களே, பாருங்க பத்து கறி எப்படி இருக்கு பார்த்துங்க. வேற லெவலுக்கு. நல்லா சாஃப்டாக வந்துருக்கு மக்களே. டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது, வேற லெவலாக இருக்குது. மறக்காம நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பயங்கர டேஸ்ட்டு. இந்த சிக்கன் கிரேவி நான் தான் சமைச்சேனா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. அதாவது இந்த மசாலா, இந்த மல்லித்தூள், சிக்கன் மசாலா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் சின்ன வெங்காயம், தயிர், இதெல்லாம் ரொம்ப அப்படியே அந்த கறியில் ஆட் ஆகிருக்கு, நல்லா ஊறி இருக்குது. சாப்பிடும் போது அப்படியே அந்த எச்ச சொல்கிறது, அந்த என்ன சொல்கிறது, டேஸ்ட்டு அப்படி நாக்குள்ளே இருக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பயங்கரமாக இருக்குது. அவ்வளோதான் மக்களே. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் நமக்கு கொதிக்க வச்சு நல்லா அந்த கறி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நிப்பாட்டிட்டா போதும். சுட சுட செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி.